சுந்தர் சியோட ரஜினி சார் இணையிற படம் ரொம்ப சீக்கிரம் முடிக்க போறதா சொல்றாங்க.
எஸ். அதில் கிட்டத்தட்ட அன்னைக்கு வந்து ரஜினி அவர்கள் ஹீரோவை பண்ணக்கூடிய அந்த படத்தை சுந்தர் சி இயக்கத்தில் கமலுடைய தயாரிப்பில், அவர் நடிக்கல இதில் கமல் அவருடைய தயாரிப்பில் ஸ்ருதிஹாசனும் ரஜினியுடைய டாக்டர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிக்கிறது மாதிரி ஒரு விளம்பரம் வந்து 7th அன்னைக்கு கொடுக்குறதா ஒரு பிளானிங் போய்கிட்டு இருக்கு. மேபி கமலுடைய பர்த்டே அன்னைக்கு இது சர்ப்ரைஸாக வெளில வர்றதுக்கான நிறைய சோர்சஸ் இருக்குது.
ஓகே, அந்த மாதிரி இருக்கிறதுக்காகவும் வாய்ப்பு இருக்கு.
எஸ்.
ரொம்ப சீக்கிரமா சுந்தர் சி முடிச்சிருவாருன்னு சொல்றாங்க. ஜெயிலர் 2 முடிஞ்சு அடுத்த பட அறிவிப்புக்குள்ள முடிச்சிருவாரு அந்த படத்தை.
கண்டிப்பாக இது ஒரு 6 months duration தான். அந்த ஒரு ஷார்ட் டைம் தான் ரஜினி சார் கொடுத்துருக்காரு. அவரு அந்த டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா கமல் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்குது. நம்ம ஏற்கனவே ஒரு சேனல் நம்ம இதிலே பேசியிருக்கோம். ஸோ அந்த நெருக்கடியை வந்து ரஜினிகாந்த் ரொம்ப யோசனை பண்ணிட்டே இருந்தார். இந்த டைம் நம்ம இமயமலைக்கோ அங்கேயும் இங்கேயும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆக்சுவலாக ஃபாரின் போகிறது மாதிரி ஒரு ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்க ரஜினி சார். பட் அதை கேன்சல் பண்ணிட்டார். தன் நண்பனோட ஃபாரின் முக்கியம் இல்லைன்ட்டு. ஸோ அந்த ஒரு டைம் வந்து ஃப்ரீ டைம் எடுக்கும்போது பார்த்தாருன்னா கமலஹாசன் அவர்களும் ரஜினிகாந்தும் சேர்ந்து நடிக்கிற படம் வந்து அது பெரிய பட்ஜெட், கிட்டத்தட்ட ஒரு 750 கோடிக்கு மேலே தாண்டுற பட்ஜெட்டு. அது பக்கா ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணி பண்ணுறாங்க. அது ஹாலிவுட் தரத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு மேட்ரு.